மரிய வாழ்க.
மரியே வாழ்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வேட்டவலத்தில், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மறை மாவட்டம்.
வேட்டவலம், வேலூர் மறை மாவட்டம். ஓகே, எத்தனை ஆண்டு காலமா நீங்க வேளாங்கண்ணிக்கு போயிட்டு
நான் இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக போயிட்டு இருந்தேன்.
நடந்தே போறீங்க?
ஆமாம், போயிருந்ததில்
மகிழ்ச்சி. ஒரு நிமிஷம், மாதா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஏதாவது அற்புதம் செஞ்சிருப்பாங்க, அது நன்றி கடனா தான் நீங்க போயிருப்பீங்க இல்லைங்களா? உங்க வாழ்க்கையில அப்படி என்ன அற்புதம் செஞ்சாங்க மாதா?
இருபத்தி நான்கு ஆண்டு காலம் போயிட்டு இருபத்தஞ்சாவது வருஷம் நடக்கணும்னு போது என் மகனுக்கு உடல்நிலை சரியில்லாத ஆயிடுச்சு. ஒரு பக்கம் செயல் எழுந்துட்டு பேச்சு வராமல், கை வராமல், கால் வராமல் ஆயிட்டான். அதனால் நான் மாதா கிட்ட வேண்டிக்கினேன். என் மகன் அற்புதமாக அதிசயமாக குணமாயிட்டான். இப்போ இது நான் இருபத்தஞ்சாவது வருஷமாக நடந்து வரேன். என் பையனுடைய பேர் ஆண்டனி ஜோஸ் தமிழ், என் பேர் சகாய்மேரி, எங்கள் வீட்டுக்கார் பேர் புலோமின் ராஜ்.
இப்ப அவர் பூர்ண சுகம் அடைஞ்சிட்டாரு, அதன் அதன் காரணமா நீங்க போறீங்க.
பூரண சுகம் அடைஞ்சிட்டார். அதன் காரணமாக நன்றி அறிதலாக தான் நான் வரோம்.
சரி, ஓகே. உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு எங்க Viyagulam T V YouTube channel சார்பா உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுப்பேன். கரெக்டா சொல்லிட்டீங்களா? அன்னை வேளாங்கண்ணி திரைப்படம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்குறோம், நிறைய டைம்
எத்தனை முறை பார்த்துருக்கீங்க? நிறைய
பல முறை.
பார்த்துருக்கோம்.
டைம் பார்த்துருக்கீங்க. ஓகே. அந்த திரைப்படத்துல நாக வேளாங்கண்ணிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு ஒரு சிறுவன் பால் எடுத்துட்டு போவார், பால் எடுத்துட்டு போவார்.
ஆமாம்,
அந்த சிறுவனின் பெயர் என்ன?
ராஜா.
ராஜா பாலை தாண்டி வரும் பேரு.
ஓகே, அடுத்து ஒரு வேளாங்கண்ணில மாதா காட்சி கொடுக்கும்போது ஒரு மோர்கார சிறுவனுக்கு அந்த அம்மா காட்சி கொடுப்பாங்க. காட்சி கொடுத்து அவனுடைய காலை சரி பண்ணுவாங்க. அந்த சிறுவனின் பெயர் என்ன?
ராஜா இல்லை, மோர்கார சிறுவன்னா ராஜா. கரெக்ட்.
சொல்லு ராஜா.
ம், ராஜா குணமாயிட்டான்னு சொல்லிட்டு
தவறான பதில். மூன்றாவது ஒரு கேள்வி. அந்த திரைப்படத்துல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா நடிச்சிருப்பாங்க, ஒரு நர்ஸா நடிச்சிருப்பாங்க, அவங்க பேர் மேரி. அவருடைய கணவரா நடித்தவரின் பெயர் என்ன?
மேஜர் சுந்தரராஜன்.
மேஜர் சுந்தரராஜன் என்பது தவறான பதில். அவருக்கு வந்து வளர்ப்பு தங்கை தந்தை. ஜெமினி கணேசன் என்பது சொந்த பெயர். ஜெமினி கணேசன் என்பது சொந்த பெயர். அந்த திரைப்படத்தில் அவருக்கு உண்டான பெயர் என்ன சொல்றேன் இருங்க. ஜெமினி கணேசன் என்பது சரியான பதில் தான், இருந்தாலும் அது அவரு அவருடைய இயற்பெயர். ஆனால் திரைப்படத்திற்காக அவருக்கு இயற்றப்பட்ட பெயர் என்ன? மகிழ்ச்சி. அவருடைய பெயர் திரைப்படத்தில் அவர் பெயர் சூசைநாதன். மோர்கார சிறுவனாக நடித்தவருடைய பெயர் வந்து ராஜா என்பது சரியான பதிலா நீங்க சொன்னீங்க. ஆனால் பால்கார சிறுவனுடைய பெயர் வந்து சுந்தரம். இரண்டு கேள்விகளுக்கு நீங்கள் தவறான பதில் சொல்லியிருந்தாலும் ஒரு கேள்விக்கு சரியான பதில் நீங்கள் சொல்ல காரணத்தினால் Viyagulam T V YouTube channel சார்பாக நாங்கள் வழங்கும் ஒரு சின்ன அன்பளிப்பு. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
உங்கள் உங்கள் மகனை அழைத்து கொண்டு பாதுகாப்போடு பாதுகாப்போடு அன்னையின் திருத்தலத்துக்கு செல்ல வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
சொன்னதான்.